அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இடத்துல போய் செயின், அந்த முதல்ல வந்து செயின் தான் வந்து விழுந்தது. சரின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரரும் என் பையனும் அந்த செயினை மாட்டிக்கிட்டு இருந்தாங்க. இது கூடால சரி மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, தேக்கு மரம் எல்லாம் உள்ளே நிறையா இருந்தது. நம்ம கொஞ்சம் ரீல்ஸ் போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உள்ளே வந்து ஒரு 2-3 பாட்டுக்கு, ஒரு 4-5 பாட்டு வச்சுக்கோங்களேன், 4-5 பாட்டுக்கு ரீல்ஸ் போட்டுகிட்டு இருந்தேன். என் பொண்ணு வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. ஒரு சிலதுக்கு அவள் வீடியோ எடுக்கல, நானே கையில் வச்சு செல்லை வச்சுட்டு நானே வந்து ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா அங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் ஒவ்வொரு மரத்துக்கும் டியூப் மூலமாக தண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. தண்ணி பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்தது. அப்படியே பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, மினரல் வாட்டர்லாம் என்னங்க, எல்லா சத்தையுமே போய் நம்ம சத்தே இல்லாமல் ஒரு தண்ணி குடிக்கிறோம். அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா அதான் சொல்கிறேனே, அத்திக்கோயில் தண்ணி, அதாவது மேலேருந்து மூலிகை தண்ணி வரும்னு சொல்லிட்டு மழை தண்ணி வந்து அப்படியே மேலே இருக்கிற அந்த செடி கொடிகள்லாம் சேர்ந்து விழுந்து அந்த மூலிகைகள்லாம் சேர்ந்து வந்து மூலிகை தண்ணி மாதிரி வரும். சரி கொஞ்சம் ரீல்ஸ் போட்டு கொஞ்சம் தாகமாக இருக்குன்னு சொல்லி அங்கனக்குள்ளே போய் பார்த்தோம், தண்ணியெல்லாம் இருந்துச்சு. அப்படியே அந்த தண்ணியை குடிச்சிட்டு அந்த தோப்புக்குள்ளேயும் அந்த தண்ணி எடுத்து எல்லாம் வச்சு விளாண்டுக்கிட்டு இருந்தோம். அந்த தோப்புக்கு காவக்காரங்க இருப்பாங்க, அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியல. நாங்கள் அங்கே போய் இருக்கிற நேரம்லாம் அவர் இல்லை. சரின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து ஒரு 7-8 பாட்டுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா பச்சை பசேர்னு சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா மாமரத்துலலாம் ஒரு மாங்காய் கூட கிடையாதுங்க. சரி ஒரு மாங்காயாவது இருக்குன்னு பார்த்தா மாங்காய் ஒன்று கூட இல்லை. ஏன்னா இப்போ சீசன் வந்து முடிஞ்சு போச்சு இல்லையா, வைகாசியோட வந்து மாங்காய் சீசன் முடிஞ்சு போயிடும். அதனால் மாங்காய் எதுவும் இல்லை. சரி கிளைமேட்டும் நல்லா இருக்குது, அந்த இடமும் நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காண்டி அங்கே வச்சு ஒரு 4-5 ரீல்ஸ் நான் பண்ணேன். 4-5 ரீல்ஸ் பண்ணிவிட்டு அங்கே உள்ளேயே வந்து நாங்கள் இது பண்ணிக்கிட்டு இருந்தோம். எங்கள் வீட்டுக்காரர் என் பையனும் அந்த எப்படியாவது அந்த செயினை மாட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு செயின் மாட்டுற வேலையில் அவங்க வந்து அங்கே இருந்தாங்க. நானும் என் பொண்ணு மட்டும்தான் வந்து இந்த தோப்பில் வந்து உள்ளே இருந்தோம். இந்த தோப்புக்கும் அதுக்கு என்ன ஒரு 10 ஒரு 2 நிமிஷம் தான். அங்கிட்டு பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து அந்த ஒரு ஷெட்டுக்கிட்ட அவங்க மாட்டிக்கிட்டு இருந்தாங்க, அவ்வளோதான். அதனால் நாங்களும் வந்து உள்ளே காட்டுக்குள்ளே பயம் இல்லாமல் வந்து போட்டுட்டு இருந்தோம். ஆனால் பக்கத்து காட்டில் வந்து ஆள் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுச்சு. அதனால நான் அப்பைக்கப்போ வந்து பார்த்துக்கிட்டேன். ஏன்னா வந்து அவங்க வந்து என்னடா உள்ளே வந்து யாரோ டான்ஸ்லாம் ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி நினச்சிடக்கூடாது இல்லையா. அதனால் வந்து அந்த ஆள் யார் வர்றாங்களா, எதுவும் செய்கிறாப்பா, நம்மளை பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லி அப்பைக்கப்போ வந்து நாங்கள் பார்த்துக்கிட்டே. ஆனால் ஒரு சின்ன பயம் இருந்துச்சு. ஏன்னா வந்து சரியான காடு, அங்கே உள்ளே யாருமே இல்லை அப்படிங்கிறப்ப வந்து நம்மளுக்கு ஒரு பயம் இருக்கத்தானே செய்யும். அதனால வந்து ஒரு பயம் இருந்துச்சு. அப்படியே பயத்தோடய கொஞ்சம் ரீல்ஸ்லாம் போட்டோம். பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி வந்து அவ்வளோ நல்ல தண்ணியாக இருந்தது. நாங்கள் கூட அங்கே இருக்கிற தண்ணி எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேனெல்லாம் எடுத்து வச்சோம். ஆனால் அவ்வளோ தூரத்துலேருந்து, ஏன்னா பாதை வந்து நம்மளுக்கு சரி கிடையாது, கரடு முரடான பாதைகள் காட்டுக்குள்ளே. அதை வச்சுட்டு நான் என் பையன் பின்னாடி நான் உட்காந்துருக்கிறேன், எங்கள் வீட்டுக்காரர் பின்னாடி என் பொண்ணு. பிடிச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தண்ணி பாருங்கள், சூப்பராக தேங்காய் தண்ணி மாதிரி இருக்குது. அப்படி குடிக்க குடிக்க அவ்வளோ ஆசையாக இருக்குது. தண்ணி ரொம்ப நல்லா இருக்குது.
ம்.
குடிச்சுக்க நல்லா இருக்குடா, சூப்பராக இருக்குடா.
சரிம்மா.
இவன் சொன்னா குடிக்க மாட்டான்.